கொடைக்கானல் வட்டக்கானல் பகுதிக்கு இஸ்ரேல் நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை துவக்கம். துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட வேண்டுகோள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய 3 மாதங்கள் குளிர்காலங்கள் ஆகும். இந்த மாதங்களில் மலைப்பகுதிகளில் நிலவும் கடும் குளிர் மற்றும் மிதமான வெப்பத்தினை அனுபவிக்க இஸ்ரேல் நாட்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவு வருகை புரிந்து வட்டக்கானல் பகுதிகளில் தங்கி ஓய்வெடுத்து இதமான காலநிலையை ரசித்து அங்குள்ள சுற்றுலா தலங்களை கண்டு மகிழ்ந்து செல்வது வழக்கமான ஒன்று. மேலும் இஸ்ரேல் நாட்டு சுற்றுலா பயணிகள் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகளில் மொத்தமாக கூடி சபாத் எனும் சிறப்பு வழிபாடு நடத்துவார்கள். இந்நிலையில் IS தீவிரவாத அமைப்பு வட்டக்கானலில் கூடும் இஸ்ரேல் சுற்றுலா பயணிகளை தாக்க திட்டமிட்டுள்ளதாக காவல்துறையினர் விசாரணையில் கடந்த 2016ஆம் ஆண்டு தெரியவந்தது. இதனை அடுத்து வட்டக்கானல் பகுதிக்கு வரும் இஸ்ரேல் நாட்டு சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்காக வருடந்தோறும் காவல்துறையினர் துப்பாக்கி ஏந்தி தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவார்கள். இந்நிலையில் தற்போது இஸ்ரேல் நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகையானது வட்டக்கானல் பகுதியில் தற்போது துவங்கியுள்ளது. இதன் காரணமாக கொடைக்கானல் காவல்துறையினர் வட்டக்கானல் பகுதியில் பாதுகாப்பு பணி மற்றும் ரோந்து பணியினையும் தீவிரப்படுத்த வேண்டும் என இப்பகுதியினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.